செய்தி நாம் கேட்போம், வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் இருபது இருபத்தி ஒன்றை வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிறது வழியிலே
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுத்த வஸ்திரமும் எனக்கு தந்து
என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என்னை என் தகப்பன் வீட்டுக்கு
என்னை என் தகப்பன் வீட்டிற்கு சமாதானத்தோடு
சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால்
திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார்.
கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையும் கனமும் இந்த வேளையிலே உண்டாவதாக. யாக்கோபு பிரயாணப்பட்ட வழியிலே யாக்கோபை கர்த்தர் காப்பாற்றி யாக்கோபுக்கு உண்ண ஆகாரத்தையும் யாக்கோபுக்கு உடுத்த வஸ்திரத்தையும் யாக்கோபு போற வழியிலெல்லாம் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபை காப்பாற்றி யாக்கோபுக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருந்ததோ, யாக்கோபுக்கு யார் இடத்திலே மனக்கசப்பு இருந்ததோ அந்த இடத்திலே யாக்கோபுக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து யாக்கோபை கர்த்தர் இரு பரிவாரங்களோடு ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற தேவஜனமே, கர்த்தர் யாக்கோபுக்கு செய்தது போல நமக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆபிரகாமின் தேவனாய் இருந்தார், அவர் ஈசாக்கின் தேவனாய் இருந்தார், அவர் யாக்கோபின் தேவனாய் இருந்தார், அவர் இஸ்ரவேலின் தேவனாய் இருந்தார். இன்றைக்கு நம்முடைய தேவனாக கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த வசனத்திலே யாக்கோபு சொல்லுகிறார், இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, ஆண்டவரே நான் போகிற இந்த வழியிலே என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாக்கோபு பிரயாணப்பட போகிற அந்த வழியை குறித்து யாக்கோபுக்கு ஒரு பயம் இருந்தது, ஒரு கவலை இருந்திருந்தது. நாம் போக போற பிரயாணப்பட போகிற இந்த வழி எப்பேற்பட்டதா இருக்கும் என்று சொல்லி ஒரு சின்ன பயமும் சந்தேகமும் யாக்கோபுக்கு இருந்தது. பிரியமான தேவஜனமே, ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, பாஸ்டர் வர இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்படி இருக்கும்? ஒரு ஜோசியக்காரன் கேட்கிற மாதிரி என்ன செய்யறாங்க என்கிட்ட. நான் சொன்ன ஜோசியக்காரன் இல்ல, எப்படி இருக்கும் நீங்க விரும்புறீங்களோ கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. வேற நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ யாக்கோல நாம போக போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் எப்படி இருக்குமோ என்று சிலருக்கு ஒரு பயம் இருக்கிறது, சிலருக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது, சிலருக்கு ஒரு கவலை இருக்கிறது. ஏன்னா புது வருஷம், கடந்த வருஷம் போல இருக்குமா, அல்லது வரப்போகிற வருஷம் நமக்கு நல்லதா இருக்குமா, அல்லது வரப்போகிற வருஷம் நமக்கு கெட்டதா இருக்குமா என்று சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஒருவேளை வருகிற புது புதிய வருஷத்திலே நீ பிரவேசிக்க இருக்கிற புதிய ஆண்டை குறித்தான பயமும் கலக்கமும் சந்தேகமும் உனக்கு இருக்குமானால் கர்த்தர் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை கொடுக்கிறார். ஆதியாகம புஸ்தகத்திலே இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது அங்கே யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபே, நான் உனக்கு மாத்திரம் தேவன் அல்ல, இல்ல உன்னுடைய தாத்தாவுக்கும் நான் தான் தேவன். அல்லேலூயா. சோ உன் தாத்தாவை நடத்தின நான், உன் தகப்பனை நடத்தின நான், உன்னையும் நீ போகிற இந்த வழியிலே நான் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனால வர்ற புதிய வருஷத்தை குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாது? எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, எதை பத்தியும் சிந்திக்க கூடாது, எதை பத்தியும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? சந்தேகப்பட படக்கூடாது. அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் உடன் இருந்து நடத்துகிறவரா இருக்கிறார். நீங்க அடுத்த வசனத்தை வாசிங்களேன், பதினாலாவது வசனம்.
உன் சந்ததி பூமியின் தூளைப் போலிருக்கும்.
ஆமென். அல்லேலூயா. அதனால நீ போகிற இந்த வழியை குறித்து நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. கர்த்தர் சொல்றாரு, நீ பிரவேசித்திருக்கிற இந்த புதிய வருடத்துல நீயும் உன் சந்ததியும் கர்த்தருக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அவ்வளவுதான் விசுவாசமா? நாம பிரவேசிக்க இருக்கிற இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் சொல்றாரு, நீயும் உன் சந்ததியும் கர்த்தருக்குள்ளே எப்படியா இருப்பீங்க?
ஆமென்.